பாருங்கள், கட்டை வந்து உடைந்து விட்டது. கட்டை இது யாழ்ப்பாணம் கட்டை. அப்புறம் இது வந்து வளந்தளவா பண்ணுறோம். எப்படி உடஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ இந்த வளந்தளவாட்டம் உடஞ்சி போச்சு. இது வந்து பீஸ் வைக்கணும். பீஸ் வச்சுட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்க, ASNR தாவடி ஸ்ரீலங்கா கட்டை. பாருங்கள், ஸ்ரீலங்கா கட்டை உடஞ்சிட்டுது. இது வந்து இப்போ வாவட்டம் சரி பண்ணணும். சரி பண்ணிவிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் அடுத்த வீடியோவில். இதை பாருங்க, இந்த பாருங்க, இந்த மாவட்டம் எப்படி உடஞ்சிருக்கு பாருங்க.